Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி, எது ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கும்போது நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு போகணும், அதாவது ஒரு பிளட் ஒர்க்கோ இல்லை ஒரு ஸ்கேனோ இல்லை ஒரு ஃபாலிக்கல் செக்கிங்கோ ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எப்படி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற ஒரு பொண்ணுக்கு ஓவுலேஷன் டேயை பற்றின ஒரு அவேர்னஸ் இருக்கணுமோ அதே அளவுக்கு ஈக்குவலான அவேர்னஸ் நான் சொல்ல போகிற இந்த விஷயத்துக்கும் இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பெண்ணோட மாதவிடாய் சுழற்சியில் முக்கியமான ஒரு நாளை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி எப்படி ஓவுலேஷன் டே பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அதே மாதிரி இதை பற்றியும் ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கிற ஒரு பொண்ணு கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கீங்க, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவு பற்றின இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுட்டு போயிடுங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய healthy and homemade organic products அவைலபிளாக இருந்துகிட்ருக்கு. இதில் வந்து முக்கியமாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபர்டிலிட்டி, அது போத் மென் அண்ட் விமன், இதை முன்னிறுத்தி நம்ம நிறைய ஆர்கானிக் அண்ட் ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸை பயன்படுத்தி எப்படியெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்டிலிட்டியை சரி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி diabetes, weight loss, weight gain, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலான கால்சியம் டெஃபிஷியன்சி, அயர்ன் டெஃபிஷியன்சி, இப்படி எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கிற ஒரு விமனுக்கு எப்படி அவங்களுக்கு அந்த ஓவுலேஷன் டேயை பற்றின அவேர்னஸ் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இந்த டேயை பற்றின அவேர்னஸும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கணுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பீரியட்ஸான செகண்ட் டே, அதாவது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு பீரியட்ஸ் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 5 to 7 days வந்து பீரியட்ஸ் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு டே நார்மலாக இருக்கும், செகண்ட் டே தான் ஃப்ளோ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், செகண்ட் டே தான் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஜாஸ்தி இருக்கும், பெயின் ஜாஸ்தி இருக்கும், எல்லாமே ஜாஸ்தி இருக்கும். ஸோ செகண்ட் டே தான் வந்து அவங்க எல்லாமே ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த செகண்ட் டே தான் நம்மளோட ஹோல் பாடி, அதுலேயும் முக்கியமாக நம்மளோட ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாத்தையுமே கிளியராக சொல்கிறதுக்கான ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்லங்க, உண்மைதான். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுற இந்த இரண்டாவது நாள் தான் உங்களோட கருமுட்டை வளர்ச்சியிலிருந்து உங்களோட ஓவரியில் எத்தனை கருமுட்டைகள் இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து உங்களோட கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான FSH hormone எப்படி இருக்குது, வெடிக்கிறதுக்கு தேவையான LH hormone எப்படி இருக்குது, ப்ரோலாக்டின் ஹார்மோன் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த செகண்ட் டே தாங்க நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு போகணும். அதனால தான் நம்மக்கிட்ட நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்பாங்க, நான் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, நெக்ஸ்ட் நான் வந்து டாக்டர் போய் பார்க்கலான்னு நினைக்கிறேன், ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேன், அப்போ நான் எந்த டேயில் போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அப்போ நான் எல்லார்கிட்டேயுமே சொல்கிறது அதுதான், அந்த செகண்ட் டே நீங்கள் வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய பேர் கேட்பாங்க, எப்படிக்கா செகண்ட் டே போகிறது, செகண்ட் டே போனால் எப்படிக்கா ஸ்கேன்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு. பட் அப்போ எடுத்தால் மட்டும்தான் உங்களை பற்றின ஹோல் ஹிஸ்ட்ரியுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக அந்த டைமில் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த டைமில் நீங்கள் போகும்போது தான் அவங்க வந்து அந்த டிரான்ஸ் வஜைனல் ஸ்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது உங்களோட பெண்ணுறுப்பு வழியாக நமக்கு ப்ளீடிங் ஆகும் இல்லையா, அந்த வஜைனல் வழியாக ஸ்கேன் அந்த பண்ணுறதுக்கான அந்த வாண்ட் இருக்கும். அதை உள்ளே விட்டு உங்களுக்கு வந்து உள்ளே உங்களோட யூட்ரஸ் எப்படி இருக்குது, உங்களோட ஓவரியில் கருமுட்டை வந்து எத்தனை கருமுட்டைகள் இருக்குது. ஏன்னா அந்த செகண்ட் டே தான் உங்களோட எக்கு க்ரோத் வந்து ஸ்டார்ட் ஆகுற நாள். அந்த செகண்ட் டேயில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஓவரியில் ஒரு 8லேருந்து 10 கருமுட்டைகள் இருக்கும். ஏதாச்சும் ஒரு ஓவரியில் இருக்கலாம், இல்லை 2 ஓவரியில் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அந்த 8லேருந்து 10 கருமுட்டையில் ஏதாவது ஒரு கருமுட்டை தான் நல்ல க்ரோத் ஆகி டாமினண்ட்டாக வரும். அதை தான் நம்ம வந்து டாமினன்ட் ஃபாலிக்கிள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஃபாலிக்கிள் தான் உங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் ஆகி க்ரோத் ஆகி கரெக்டான சைஸை ரீச் பண்ணி ஓவுலேஷன் டைமில் அது வெடித்து உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்ட்ரல் ஃபாலிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்ட்ரல் ஃபாலிக்கிள் கவுண்ட் இது வந்து பார்க்குறதுக்கு பேர் தான் வந்து இந்த AFC அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓவரியில் உங்களுக்கு அந்த டைமில் எத்தனை கருமுட்டை இருக்குது, இந்த மந்த் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, உங்களோட ஃபர்டிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த டைமில் நீங்கள் AMH எடுத்தால் தான் அது வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்கும். அப்போ தான் உங்களோட ஃபர்டிலிட்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ப்ரோலாக்டின், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் கரெக்டாக இருந்தால் தான் உங்களால் கருத்தரிக்கவே முடியும். இது வந்து இருந்துச்சு, ஹையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்கு க்ரோத் ஆக விடாது, வெடிக்க விடாது. ஸோ அதனால தான் ப்ரோலாக்டின் வந்து நார்மலாக வச்சுக்கிட்டு ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் செக் பண்ணுறதுக்கும் இந்த செகண்ட் டே தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து காலையில் ஒரு 11 மணிக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். அதுவும் செகண்ட் டே எடுத்தீங்க அப்படின்னா.
அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லா டெஸ்ட்டுமே இப்போ உங்களோட LH, FSH, AMH, அப்புறமா AFC, இது எல்லாமே AFC அது கூட வேண்டாம், அது கூட ஸ்கேன் அது எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மற்றபடி மற்ற இந்த பிளட் ஒர்க் எல்லாமே இந்த செகண்ட் டேயில், அதுவும் மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் நீங்கள் எடுக்கணும். அதாவது ஒரு குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் நீங்கள் நைட் வந்து எதுவுமே சாப்பிட்ருக்கக்கூடாது. அந்த மாதிரி போய் எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு அக்யூரேட்டான ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு பொண்ணோட பீரியட்ஸான செகண்ட் டே எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு. ஸோ அதனால தான் அந்த காலத்தில் அந்த செகண்ட் டேயில் இன்னுமே ரொம்ப ரெஸ்ட்டாக இருக்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த செகண்ட் டேயில் தான் அவங்களுக்கு வந்து அந்த கருமுட்டை, எந்த கருமுட்டை வந்து இந்த மந்த்து வளர போகுது, எந்த கருமுட்டை வந்து நல்ல க்ரோத் இருக்க போகுது, அந்த எக் செலெக்ஷன் வந்து அன்றைக்கி தான் நடக்கும், எக் க்ரோத் ஸ்டார்ட் ஆகும், யூட்ரஸில் வந்து எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் அந்த செகண்ட் டே ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால தான் அந்த செகண்ட் டே அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேயாக இருக்குது. அந்த டைமில் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, நல்ல ரெஸ்ட் எடுக்கணும், நம்ம யூட்ரஸை நம்ம பார்த்துக்கணும். தேவையான பிளட் ஒர்க், ஸ்கேன் எல்லாமே இந்த செகண்ட் டே போய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் வந்து நான் இது இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த செகண்ட் டேங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கும்போது நான் பீரியட்ஸ் ஆகிட்டேன், அப்போ அது வந்து எப்படின்னா ஒரு சீட் டேஸ் மாதிரி, அதாவது அந்த 5 நாளுமே வந்து எதுவுமே அதுக்கு வந்து எந்த இம்பார்ட்டன்ஸுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த 5 நாளையுமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டுருவாங்க. அந்த டைமில் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, வெளியில் போகிறது, அலையிறது, அதே மாதிரி அந்த டைமில் வந்து நம்மளை ஹெல்த்தியாக பார்த்துக்காம அதை வந்து நம்ம தான் பீரியட்ஸ் ஆகிட்டோமே, இனி பீரியட்ஸ் முடியட்டும் அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த டைம்லேயும் நம்மளை பார்த்துக்கிட்டா தான் அந்த செகண்ட் டேலேருந்து நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ப்ராப்பராக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.